ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம ஷாப்பில் அதாவது free size cotton nighty collection பார்த்துருக்குறோம். சைஸ் பார்த்திங்கன்னா இது XXL. நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் free size L, XL, XXL, XXL, 4XL சைஸில் வந்துட்டுருக்கு. எல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து வேறு ஒரு மாடல் வந்துட்டுருக்கு ஃப்ரீ சைஸில். அண்டு XL, XXL, XXL, 4XL இந்த மெட்டீரியல் வந்து சேம் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு வந்துட்டுருக்கு. ஓகேவா? இதனோட அதாவது ஸ்லீவ் பார்த்திங்கன்னா ஹாஃப் ஸ்லீவ் தான். உங்களுக்கு வந்து இந்த நைட்டில் ஜிப் வந்து நார்மல் ஜிப் வந்து உங்களுக்கு இந்தளவுக்கு வந்துடும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 இன்ச் வந்துடும். இன்றைக்கி நைட்டு மாடல் இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல கலரு. இது வந்து ஒரு லைட் வந்து உங்களுக்கு onion pink with and green colour combination மாதிரி தான் ஃப்ளார் வந்திருக்கு. இந்த நைட்டில் வந்து ஃப்ளீட் இருக்கும், உங்களுக்கு தெரியுதா? இந்த ஃப்ளீட் வந்து ஃப்ரண்டில் அண்டு பேக் சைடு வந்து ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து ஃப்ளீட் வந்துடும். கம்பல்சரி வந்து இந்த மாதிரி ஃப்ளீட் வந்துடும். இந்த ஃப்ளீட் வந்தாவே இந்த நைட்டி வந்து ஃப்ரீ சைஸ் தான் சொல்லுவோம். வித் அதாவது ஸ்ட்ரெயிட் கட் மாடலும் இதை சொல்லுவோம். ஸ்ட்ரெயிட், சில பேர் ஸ்ட்ரெயிட் கட்னு சொல்லுவீங்க. ஏன்னா இந்த ஒரு ஹிப் ஷேப் எது இருக்காது, ஸ்ட்ரெயிட்டாக மேலே என்ன பாடி அளவு இருக்கோ அதே சேம் கீழே வரைக்கும் உங்களுக்கு போகும். அது நல்லாவே ஃப்ரீயாக இருக்கும். அதனால் வந்து இது free size straight model straight cut நம்ம சொல்கிறது. இதில் வந்து இப்போ வந்து நியூவாக வந்து வித் சைடு பாக்கெட்டும் வந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம வந்து XXL பொறுத்த வரைக்கும் சைடு பாக்கெட் இல்லை. இப்போ வந்து சைடு பாக்கெட் கொண்டு வந்துருக்குறோம். இதனுடைய அதாவது ஹைட் வந்து உங்களுக்கு 57 இன்ச் இருக்கும். அண்டு ஜஸ்ட் வித் பாடி வந்து நீங்கள் ஒன் சைடு இந்த பக்கம் எடுத்திங்கன்னா ஆம்கோல் டு ஆம் இந்த ஸ்லீவ் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த கடியில் நீங்கள் எடுக்கணும். ஒன் சைடு உங்களுக்கு 26, டோட்டல் ஆஃப் வந்து உங்களுக்கு 52 இன்ச் வரும். இந்த அளவு ஓகேன்னா நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 420 ரேஞ்ச் வரும். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஓகேவா? ஷிப்பிங் சார்ஜ் வந்து நீங்கள் கண்டிப்பாக பே பண்ணணும். சிங்கிள் நைட்டி நீங்கள் ஆர்டர் பண்ணாவே ஷிப்பிங் சார்ஜ் வந்து 50 ருபீஸ் வரும். இதுவே நீங்கள் 2னா உங்களுக்கு வந்து XXL பொறுத்த வரைக்கும் 73 84, இந்த மாதிரி 90, அதாவது 5 எடுக்கிறப்போ 110 ரூபா உங்களுக்கு அந்த ரேஞ்ச் வரும். ஓகேவா? ஓகே, நம்ம இதனுடைய கலெக்ஷன் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து கலெக்ஷன் பார்த்து அதாவது XXL தான் பார்த்துட்ருக்குறோம். அதாவது இப்போ இன்றைக்கி நைட் மோடில் இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. நான் இதனுடைய ஃபோட்டோஸ் கலெக்ஷன் வந்து உங்களுக்கு வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் 9486047536 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இதனுடைய ஸ்டில் வந்து நாங்கள் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதாவது செப்பரேட்டாக தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் தனியாக அனுப்ப முடியாது. ஒன்லி வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. காமன் குரூப் வந்து எல்லாத்துக்குமே பப்ளிக் குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் தான் சென்ட் பண்ணுவோம். அதனால் நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். ஏன்னா வீடியோஸில் நாங்கள் அப்டேட் பண்ணுற கலெக்ஷன் அப்பப்போ உங்களுக்கு இருக்காது. ஏன்னா சோல்டு சம் நைட்டி சோல்டு ஆயிரும். இப்போ இன்றைக்கி நான் இதை அப்டேட் பண்ணுறேன்னா இப்போதைக்கு இது ஸ்டாக் இருக்குது. திரும்ப வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணுறதுக்குள்ளே இது இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால தான் சொல்கிறோம். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, நீங்கள் அதை ஜாயின் பண்ணிட்டீங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலர் அப்டேட் கலெக்ஷன் உங்களால் பார்க்க முடியும். நம்ம சர்வீஸ் பார்த்திங்கன்னா India post service, online shopping மட்டும்தான். நம்ம அதாவது ஆன்லைன் சர்வீஸ் வந்து நம்ம Erode டிஸ்ட்ரிக்டில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா நிறைய பேர் ஷாப் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. ஒன்லி Erode டிஸ்ட்ரிக் மட்டும் தான் நான் சொல்ல முடியும். அண்ட் அதாவது online shopping மட்டும்தான், ஓகேவா? அதனால் நீங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி ஆகணும். Account number and PhonePe option வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் பார்சல் வந்து நாங்கள் வந்து அனுப்பிச்சிடுவோம், ஓகேவா? India post service மூலம் உங்கள் பார்சல் வந்து வீடு தேடி வந்துடும். போஸ்ட்மேன் தான் வருவாங்க, வாங்கிக்கலாம். நீங்கள் ஏதாவது எந்த நைட்டின்ட்டு இல்லை, அதாவது Single nighty இப்போ இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் சிங்கிள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் ட்ரிபிள் எக்ஸல் இப்போ இன்றைக்கி ஒரு நைட்டி ஆர்டர் பண்ணுறீங்கன்னா ஒரு நைட்டி வேணால் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் ஆஃபரில் வாங்குறப்ப 5 ஒட்டுக்கா ஆர்டர் பண்ணி ஆகணும். அப்போ வந்து நீங்கள் ட்ரிபிள் எக்ஸலில் வந்து 5 ஒட்டுக்கா இதுலேயே ஆர்டர் பண்ணணுங்கிறதில்ல. இப்போ ட்ரிபிள் எக்ஸல் ஒரு பீஸு, எல்லில் ஒரு பீஸு, xl ஒரு பீஸு, டபுள் எக்ஸலில் ஒரு பீஸு, இந்த மாதிரி கலந்து நீங்கள் மிங்கிள் பண்ணி கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் என்னென்னா நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் நாங்கள் இப்போ ட்ரிபிள் எக்ஸல் மென்ஷன் பண்ணி நாங்கள் குரூப்பில் அப்டேட் பண்ணிட்டோம்னா அது ட்ரிபிள் எக்ஸல் மட்டும்தான் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு எல் வேணுன்னா எல் அப்டேட் பண்ணுற கலெக்ஷன் இருந்தால் நீங்கள் ஆர்டர் பண்ணணும், ஓகேவா? சில பேர் வந்து இப்போ எல் ஐ அனுப்பிச்சு எனக்கு அதில் டபுள் எக்ஸல் இருக்குமான்னு கேட்குறீங்க. சேம் நைட்டி சேம் வந்து கிடைக்காது. அதே மாடலில் உங்களுக்கு வேறு பீஸ் கிடைக்கும். இப்போ நைட்டி பொறுத்த வரைக்கும் சிங்கிள் பீஸு சிங்கிள் கலரில் வரும். மோர் வந்து உங்களுக்கு வந்து கலெக்ஷன் இருக்காது, ஓகேவா? இப்போ இந்த டிசைனில் கலர் கேட்குறீங்கன்னா இது வந்து ரன்னிங் ஃபேப்ரிக்னால 1 2 வரும். இதுவே வந்து மற்ற அதாவது சிங்கிள் பிட்டு பீஸ்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி வராது. அதனால் நாங்கள் நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன மென்ஷன் பண்ணி அப்டேட் பண்ணுறோமோ அது அந்த சைஸில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு சைஸில் கிடைக்காது. அதனால் நீங்கள் சூஸ் பண்ணுறது வேணால் எதில் எந்த சைஸ் வேணால். இப்போ ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு எல் வேணும், ஒருத்தருக்கு xl வேணும், ஒருத்தர் டபுள் எக்ஸல் வேணும், அந்த மாதிரிலாம் இருப்பாங்கள்ல. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் யூஸ் ஆகும்னு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் வந்து கலந்து நீங்கள் 5 ஒட்டுக்கா ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆனால் சைஸ் வந்து கரெக்டாக நீங்கள் மென்ஷன் பண்ணி அனுப்பணும், ஓகேவா? Okay friends, thank you.